சதுர்த்தசி இரவான மகா சிவராத்திரி நாள்ல உடலோட ஆதார சக்கரங்களோட பூட்டு விடுபட்டு யோகம் கூடி இறைவனோட இருப்ப உணர்ற வாய்ப்பு எளிதா அமையும். அதுக்கேத்த மாதிரி அந்த நாளோட கிரக அமைப்பும் இருக்கும். அன்னைக்கு இரவு தூங்காம முதுகெலும்புகள் மேலெழ, கழுத்து சரியான அளவுல நிமிர்ந்து சுவாசம் சீராக யோக நிலையில தியானம் செய்ய உடலும் மனமும் ஆனந்த நிலையை அடையும்னு யோக நூல்கள்ல இருக்கு. அதோட சிவராத்திரி இரவுல நாடிகள் சீக்கிரமே செயல்பட ஆரம்பிச்சு உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை பெறுது. மகா சிவராத்திரி நாள்ல யோகமோ தியானமோ செய்ய அருமையான பலன் கிடைக்கும். சுவாச பிரச்சனை, முதுகெலும்பு பிரச்சனைகள் சரியாக இந்த சிவராத்திரி நாள்ல தியானம் செய்ய சொல்லுது ஆன்மீகம். காரணம் இல்லாம எந்த ஒரு காரியமும் இல்ல. வெறும் சிவாலய வழிபாடு, சிறப்பு பூஜைகள்னு இருக்காம மனம் ஒன்றி தியானம் செய்யுங்க.
உலக வாழ்க்கையிலிருந்து விலகி இறை சிந்தனைக்கான விளிம்பு நிலையை அடையிறத நோக்கமா வச்சு உருவாக்கப்பட்ட நாள் தான் மகா சிவராத்திரி.
மனசு அலைபாஞ்சாலும் பரவாயில்ல, ஒன்றரை மணி நேரமாச்சும் அமைதியா ஒரு இடத்துல அமர்ந்து ஈசனை தியானம் செய்யுங்க.
இந்த மகா சிவராத்திரி நாள்ல நடந்த அற்புதங்கள் என்னென்ன, அந்த அற்புதங்களுக்கு பின்னால ஒளிஞ்சிருக்கிற தத்துவங்கள் என்னன்னு இந்த பதிவுல பார்க்கலாம்.
இது ஒரு நல்ல ஆரம்பமா அமைஞ்சு சீக்கிரமே உடல் மன ஆற்றல் கிடைக்கும்னு ஞானிகள் சொல்றாங்க. சிவபெருமானுக்கு உரிய விரதங்கள்லயே தலை சிறந்தது சிவராத்திரி விரதம்.
சிவராத்திரி அன்னைக்கு சிவாலயம் போறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
எட்டுணையும் உளத்து அன்பிலரேனும் உளரேனும் இன்னால் எம்மை கண்டவர் நோற்றவர் பூசை பண்ணினர் நற்கதி அடைவர்னு சிவபெருமான் அருள் செஞ்சதா பரத பண்டிதம்ங்கிற நூல்ல இருக்கு.
குலதெய்வம் கோயிலுக்கு போறவங்க எந்த ஊர்ல உங்க குலதெய்வம் இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஈசன் மர்மமான ஒளியாவும் அருவுருவமான லிங்கோத்பவராவும் அழகே வடிவமான உருவமாவும் தன்னை வெளிப்படுத்தின நாள் தான் மகா சிவராத்திரி.
அதாவது எல்லளவு கூட அன்பில்லாதவங்களா இருந்தாலும் சரி, அன்பு உள்ளவங்களா இருந்தாலும் சரி, சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான தரிசிக்கிறவங்க, அவரை நினைச்சு விரதம் இருக்கிறவங்க, பூஜை செய்யறவங்க எல்லாருக்கும் நற்கதி கிடைக்கும்.
மற்ற எந்த விரதத்தையும் கடைபிடிக்க முடியாதவங்க கூட இந்த நாள்ல வழிபாடு செஞ்சு வேண்டதை நிறைவேற்றிக்க முடியும். பிரம்மா அறிவு. சிவராத்திரியில ஈசனை மிக அருகில உணர்ற அறிவு நமக்கு கிடைக்குங்கிறதால இந்த நாள் அற்புதமான யோக நாளாகுது.
முதல்ல மகா சிவராத்திரி பத்தி பார்க்கலாம். ஒரு யுகத்தோட முடிவுல மகா பிரளயம் உண்டாகி எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமான் கிட்ட ஒடுங்கிடுச்சு.
சூட்சும ஞான சக்கரங்கள் திறந்து உடல் முழுக்க அமிர்தம் மூடும் இரவு தான் மகா சிவராத்திரி.
எந்த அண்டத்திலையும் ஒரு சின்ன அசைவு கூட இல்லாம சகலமும் ஸ்தம்பிச்சு போயிடுச்சு.
சுவாசமும் ரத்த ஓட்டமும் இணைஞ்சுதான் உடல் மன இயக்கத்தை நிர்ணயிக்குது.
உயிர்கள் மேல கருணையும் அன்பும் கொண்ட அன்னை பார்வதி அசையாம இருந்த அண்டங்கள் அசையவும் உயிர்கள் மறுபடி இயங்கவும் வேண்டி நான்கு ஜாமங்கள்லையும் சிவபெருமான நினைச்சு ஆகம விதிப்படி தவம் இருந்தாங்க.
மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி இரவான மகா சிவராத்திரி நாள்ல உடலோட ஆதார சக்கரங்களோட பூட்டு விடுபட்டு யோகம் கூடி இறைவனோட இருப்ப உணர்ற வாய்ப்பு எளிதா அமையும்.
அவங்களோட தவத்துக்கு மனம் இறங்குற சிவபெருமான் பொழுது விடுகிற நேரத்துல அம்பிகைக்கு காட்சி தந்து தன்கிட்ட ஒடுங்கி இருந்த உலகங்களையும் உயிர்களையும் மறுபடியும் படைக்கிறாரு.
அதுக்கேற்ற மாதிரி அந்த நாளோட கிரக அமைப்பும் இருக்கும். அன்னைக்கு இரவு தூங்காம முதுகெலும்புகள் மேலெழ, கழுத்து சரியான அளவுல நிமிர்ந்து சுவாசம் சீராக யோக நிலையில தியானம் செய்ய உடலும் மனமும் ஆனந்த நிலையை அடையும் யோக நூல்கள்ல இருக்கு.
அப்போ பார்வதி தேவி, சுவாமி, நான் தங்களை பூஜித்த இந்த இரவு சிவராத்திரின்னு அழைக்கப்படணும். இந்த நாள்ல சூரிய அஸ்தமனத்துல இருந்து மறுநாள் காலை சூரிய உதயம் வரைக்கும் உங்களை பூஜிக்கிறவங்களுக்கு சர்வ மங்களங்களோட முக்தியையும் அருளணும்னு வேண்டாங்க.
அதோட சிவராத்திரி இரவுல.
சிவபெருமானும் பார்வதி தேவியோட வேண்டுதலை ஏத்துக்கிறாரு. அம்பிகை இப்படி ஈசனை வழிபட்ட நாள் தான் மகா சிவராத்திரி. சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர், பதஞ்சலி, வியாக்கிரபாதர், சுந்தரநாதர், சிவயோக மாமுனின்னு அஷ்ட ஆதி முனிவர்களும் யோகம் வழியா முக்தி அடைஞ்சது இந்த நாள்லதான். திருவாவடுதுறை ஆலயத்துல அரச மரத்தோட கீழே தியானம் இருந்து வருஷத்துக்கு ஒரு முறை கண் விழித்து திருமூலர் திருமந்திரம் பாடினதும் மகா சிவராத்திரி.